ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்திங்கன்னா சாமைங்க வந்து ஊறுகாய் செய்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ஏற்கனவே வந்து உப்பில் போட்டது நம்ம போட்டிருந்தோம். அது எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு வந்து நம்ம இதை வந்து அந்த மேலே இருக்க கருப்பாக இருக்கிற அந்த பூவெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துட்டு நல்லா தொடச்சிடலாம். தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே இருக்க விதையெல்லாம் உள்ளே வந்து நாலு விதை இருக்கும். அந்த நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். சில காய் வந்து ரொம்ப புளிப்பு இருக்கும், சில காய் இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்துருக்கும். இது வந்து இனிப்பு புளிப்பு சேர்ந்தது. ஒவ்வொன்றும் வந்து தண்ணி சத்து மாதிரி டேஸ்ட்டே இல்லாமல் கூட இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம வந்து எப்படி தாளிக்கலாங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்பயும் ஊறுகாய் தாளிக்கிற மாதிரி தான். இதுக்கு பெருசாக ஒன்றும் தேவையில்ல. கடுகெல்லாம் வறுத்து இப்போ பொடி பண்ண தேவையெல்லாம் இல்லை. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஸ்டீல் சட்டினால சீக்கிரமாக கரிஞ்சு போகும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு ம மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கால் டீஸ்பூன் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போ கால் டீஸ்பூன் பெருங்கா பெருங்காய பொடியும் வெந்தய பொடி கால் டீஸ்பூன் அளவு போட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காயில் உப்பு போட்டு வச்சோன்னா அது நிறைய தண்ணி, ஏற்கனவே அது தண்ணியாக இருக்கிறதுனால நிறைய தண்ணி விட்டுரும். அதனால் இந்த ப மசாலையிலேயே நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதை பெரட்டி விட்டுட்டு காய் போட்டு அப்படியே பெரட்டினோன்னா பெரட்டி வச்சிட்டோன்னா சூப்பரான ஊறுகாய் ரெடி ஆயிரும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது பாருங்கள், ஊறுகாய் போட்டோன்னே அதோட கலர் ரோஸ் கலர் வந்து மாறிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சோன்னா அது பாருங்கள் சூப்பராக இருக்கா. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. Bye.